மன்னர் ஆட்சி. அவன் எங்கேருந்து வந்தான் அந்த ஆதவ் அர்ஜுன்? அவன் யார் சார்? அவன் லாட்ரிக்கு பிறந்தவன். நான் வந்து கராத்தேக்கு போனேன். பிளாக் பெல்ட்டு பச்சை பெல்ட்டெல்லாம் சுற்றி சுற்றி தெத்துனாங்க. நான் அப்படியே டபாஞ்சி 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 ஓடினேன். எல்லாரும் இவன் பயந்து ஓடுறான்னாங்க. திரும்பி விட்டேன் ஒன்று. நீ ராஜா எங்கே இருக்கிறீங்க வாயேன். என்னது மன்னர் ஆட்சி? யாரை அவமானப்படுத்துறீங்க? ஓட்டம் இல்லை. சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் 70,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற எங்கள் சின்னவரை, எங்களை நீ கேவலப்படுத்தலை, அந்த வாக்காளரை கேவலப்படுத்துகிற. அங்கே போய் நின்று பாரு வர தேர்தலில் 26. என்ன வரவெல்லாம் என்னடா இது? இது என்ன மிட்டாய் கிடையாது. ஒருத்தன் கிளம்புனான் அப்படிதான். 2021 I am coming, நிற்கிறோம், அடிக்கிறோம், நேராக போய் உக்காந்துக்கிறோம். இப்போ ஒருத்தர் வந்துட்டேன், தூக்கிடுறோம், 26 போய் உட்காந்துக்கிறோம். நாங்கள் 75 வருஷம் கட்சி நடத்திட்டு குச்சி ஐஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிடுறோம். என்னன்ற நீங்கள் சொல்லுங்கள். இங்கே கூட விஜயோட ரசிகர்கள் இருக்கலாம். என்னை கழுவி ஊற்றுவதை விட, என்னை வலதளத்தில் திட்டுவதை விட, உன் தலைவன் என்ன பேசினான்? யாரை பார்த்து யார் பேசுவது? உன் வயது என் தலைவனின் அரசியல் அனுபவம். அவரை பேசலாமா? ஊழலாட்சி என்று சொல்லலாமா? குடும்ப அரசியல் என்று சொல்லலாமா? இப்படி தான்டா காலம் பூரா சொல்றீங்க. என் வாயும் நாரி போகுது, என் தொண்டையும் காஞ்சி போகுது. மன்னர் ஆட்சி. அவன் எங்கேருந்து வந்தான் அந்த ஆதவ் அர்ஜுன்? அவன் யார் சார்? அவன் லாட்ரிக்கு பிறந்தவனா? இப்போ 1 கோடி 2 கோடின்னு பிறக்கிற மாதிரி பிள்ளைகளை லாட்டரியில் வந்துடுச்சோ? எதுவுமே தெரியாதங்க. தாழ்த்தப்பட்டவனை முதலமைச்சர் ஆக்குவோம், தாழ்த்தப்பட்டவனை முதலமைச்சர். டேய், உத்தரப்பிரதேசன்னு ஒரு ஊருக்கு தான் இல்லையா? மாயாவதி யாரு? யாருங்க? ஆ, யார் அது? தாழ்த்தப்பட்டவன் தானே. அங்கே புடுங்காத புடுங்க எங்கள் தாத்தா இங்கே புடுங்கியிருக்காண்டா. இன்னொருத்தங்கிறான் அந்த நாம் தமிழரா? ஐயோ, ஒன்னா நம்பர் பிராடுக்கு பிறந்தவனாகிறானாப்பா. அவன் சொல்கிறாங்க, அரசியல் மேடைக்கு வந்துட்டு நான் வந்து கராத்தேக்கு போனேன், பிளாக் பெல்ட்டு பச்சை பெல்ட்டெல்லாம் சுற்றி சுற்றி தெத்துனாங்க. நான் அப்படியே டபாஞ்சி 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 ஓடினேன். எல்லாரும் இவன் பயந்து ஓடுறான்னாங்க. திரும்பி விட்டேன் ஒன்று. நீ ராஜா எங்கே இருக்கிறீங்க வாயேன். ஏண்டா அரசியல் மேடை, இதில் வந்து பிளாக் பெல்ட்டு கருப்பு பெல்ட்லாம் தேவையாடா? எங்கள் அண்ணன் தளபதி ஒரு 65 கிலோ கூட கம்மியாக தான்டா இருப்பார். அப்படி பார்த்தீங்கன்னா Edapadi பழனிசாமி தான் பெரிய ஆள். 120 கிலோ இருப்பான் ஆள்.